தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்களுக்கு சீமான் உருக்கமான வேண்டுகோள். கிறிஸ்தவர்களுக்கு சீமான் உருக்கமான வேண்டுகோள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். சீமான் கிறிஸ்தவரா என்ற ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. அவர் கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்தான் சீமான். அதே போன்று நடிகர் விஜய், அவர் கிறிஸ்தவரா? அவரும் கிறிஸ்தவர் தான், கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர் தான். இரண்டு பேருமே கத்தோலிக்க கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் கிறிஸ்தவர்கள் தற்பொழுது நடிகர் விஜய்க்கு வாக்களிக்க முடிவு செய்திருப்பதாக பரவலாக பேசப்படுகிறது. உண்மை என்று சொல்ல முடியாது, பரவலாக பேசப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் சீமான் இன்றைய தினம் பரபரப்பு ஒரு கருத்தை தெரிவித்துள்ளார். கிறிஸ்தவர்களை பார்த்து, நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்ற மனநிலையில் இருந்தால் நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டாம், நடிகர் விஜய்க்கு வாக்களியுங்கள் என்று கூறியுள்ளார். கிறிஸ்தவர்களை பார்த்து, நீங்கள் கிறிஸ்தவர்கள் என்ற மனநிலையில் இருந்தால் நீங்கள் எனக்கு வாக்களிக்க வேண்டாம், விஜய்க்கு வாக்களியுங்கள். நீங்கள் தமிழர்கள் என்ற மனநிலையில் இருந்தால் மட்டும் எனக்கு வாக்களியுங்கள், நான் வெற்றி கோட்டை மெதுவாக வந்து தொட்டுக்கொள்கிறேன் என்று கூறியுள்ளார். கிறிஸ்தவர்கள் தமிழர்கள் என்ற மனநிலையில் இருந்தால் மட்டும் தனக்கு வாக்களியுங்கள் என்று தெரிவித்துள்ளார். சீமான் சொல்கின்ற ஒரே ஒரு வார்த்தை, ஜாதியையும் மதத்தையும் தூக்கி எறிந்துவிட்டு இனத்தாலும் மொழியாலும் ஒன்றிணைவோம் என்று சொல்கிறார். ஜாதியால் மதத்தால் ஒருங்கிணைந்தால் வெற்றி பெற முடியாது என்பது நம் அனைவருக்கும் தெரியும். இனத்தாலும் மொழியாலும் ஒருங்கிணைந்தால்தான் நாம் வெற்றி பெற முடியும். நாம் தமிழர் என்ற ஒருங்கிண ஒரு எண்ணத்தில் நாம் ஒருங்கிணைய வேண்டும். கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், இஸ்லாமியர்களாக இருக்கலாம், இந்துக்களாக இருக்கலாம், தமிழ் குடியை சார்ந்தவர்கள்தான் அவர்கள். நாம் தமிழர் என்ற ஒரு தலைமையில் ஒருங்கிணைவோம், அதுதான் வெற்றியை தேடித்தரும். நாம் கிறிஸ்தவர் என்ற மனநிலை வெற்றியை தேடித்தராது. நாம் தமிழர் என்ற ஒரு மனநிலைத்தான் நமக்கு வெற்றியை தேடித்தரும். ஆகவே கிறிஸ்தவர்களுக்கு கிறிஸ்தவர் என்ற ஒரு மனநிலை இருக்கக்கூடாது. நாம் ஒரு தமிழர் என்ற மனநிலைத்தான் முதலில் இருக்க வேண்டும். ஆக கிறிஸ்தவர்கள் நான் தமிழர் என்ற ஒரு மனநிலை வந்தால் எனக்கு வாக்களியுங்கள் என்று உருக்கமாக தெரிவித்துக் கொள்கிறார். நீங்கள் என்னைக்கு நாம் தமிழர்கள் அப்படிங்கிற மனநிலை என்னைக்கு உங்களுக்கு வருதோ அன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடுங்க. நான் வெற்றி கோட்டை நான் மெதுவாக வந்து தொட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு பெருந்தன்மையாக சொல்லியிருக்காரு. கிறிஸ்தவர்கள் நாம் கிறிஸ்தவர்கள் என்ற மனநிலையில் வாக்களிக்கப் போகிறீர்களா அல்லது நாம் தமிழர்கள் என்ற மனநிலையில் வாக்களிக்கப் போகின்றீர்களா?